தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்தின் முன்ஜாமீன் மனு தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக தற்போது விசாரணைக்காக வருகை தந்திருக்கிறது. கரூரில் செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரிய வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் ரோட் ஷோக்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்க கோரிய வழக்கை இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணை செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த பின்னணியில் கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்குகளை தலைமை நீதிபதி அமர்வே விசாரிக்க உள்ளது. அதாவது தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக இந்த வழக்குகள் அனைத்துமே விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரிய மனுவானது இன்றைய தினம் முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. அதில் தலைமை நீதிபதி அமர்வில் வாபஸ் பெற என்ற தலைப்பில் இந்த வழக்கானது பட்டியலிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வழக்கு முதல் வழக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போது தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரிய மனுவானது வாபஸ் பெறப்பட்டதால் அந்த மனுவானது தள்ளுபடி செய்து தற்போது தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் எதிர் மனுதாரராக கரூர் காவல்துறையினரை சேர்த்ததால் இந்த வழக்கு வாபஸ் பெறுவதாக அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த மனு தள்ளுபடி செய்து தற்போது தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் 7 வழக்குகள் அடுத்தடுத்ததாக பட்டியலில் இருக்கிறது. அடுத்த கட்ட விசாரணையை மீண்டும் தற்போது இரண்டாவது வழக்குகளை எடுத்து தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.